Rajinikanth படத்திலும் விஜய் படத்திலும் விஜயகாந்த் படத்திலும் என பல முன்னணி கதாநாயகர்களின் படங்களிலும் ஐட்டம் டான்ஸ் ஆடினார் விஜி. மச்சினிச்சி வந்த நேரம் மண்மணக்குது இந்த பாடல்தான் விஜி ஆடிய கடைசியாக நடனமாடிய பாடல். இந்த பாடலில் நடித்து முடித்த உடனே அவர் மயங்கி விழுந்து விட்டார். அதன் பிறகு அவரை ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் சேர்த்துருக்காங்க. அதுக்கு பிறகு அவர் நடிக்கவே வரவில்லை. இதுக்கிடையில் விஜியின் பரிதாப நிலைமை அறிந்த விஜயகாந்த் தன்னுடைய சிம்மாசனம் திரைப்படத்தில் விஜிக்கு ஒரு முக்கிய ரோல் கொடுத்து நல்ல சம்பளமும் கொடுத்து நடிக்கச் செய்தார். அப்போதே விஜியிடம் தன்னுடைய அடுத்த திரைப்படமான வாஞ்சிநாதனில் கூட விஜிக்கு ஒரு மெயின் கேரக்டர் கொடுப்பதாக வாக்களித்திருந்தார் விஜயகாந்த். ஆனால் சிம்மாசனம் திரைப்படம் வெளியான அதே ஆண்டு நவம்பர் 27ஆம் தேதி வீட்டில் அப்பா இல்லாத நேரம் பார்த்து தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டு இறந்து போனார் விஜி. அப்போது அவர் ஒரு தற்கொலை கடிதமும் எழுதி வைத்துவிட்டு தான் இறந்து போயிருக்கிறார். அந்த சூசைட் நோட்டில் என்ன இருந்ததுன்னா, நான் டைரக்டர் AR ரமேஷை, அவர் என்னை காதலித்தார், அந்த காதலை உண்மை என்று நம்பி நான் ஏற்றுக்கொண்டேன். ஆனால் அப்போதே ரமேஷுக்கு திருமணம் ஆகி இருந்தது. அந்த உண்மையை மறைத்து அவர் என்னை காதலித்தார். கொஞ்ச காலம் கழித்த பிறகு எனக்கு அவர் திருமணமானவர் என்கிற உண்மை தெரிய வந்து நான் அவரிடம் சண்டை போட்டேன். அவர் என்னை சமாதானம் செய்து முதல் மனைவியின் சம்மதத்தை பெற்று என்னை இரண்டாவது திருமணம் செய்வதாகவும் வாக்களித்தார். ஆனால் இப்போது என்னை திருமணம் செய்ய முடியாது என்று மறுத்து விட்டார். விஜிக்கு அவர் கேரியரில் ஒரு பெரிய ஹீரோயினாக இருந்த அந்த காலகட்டத்தில் முதுகு தண்டுவடத்தில் ஒரு சிறிய உடல்நல பிரச்சனை ஏற்பட்டது. இதற்காக ஒரு பிரபல தனியார் மருத்துவமனையில் சேர்ந்து அறுவை சிகிச்சை செய்து கொண்டார் விஜி. ஆனால் அந்த அறுவை சிகிச்சையின் அது சரியாக செய்யப்படவில்லை என்பது விஜி தரப்பில் முன்வைத்த குற்றச்சாட்டு.
So operation தப்பாக செஞ்சதுனால அது அவருக்கு இன்ஃபெக்ஷன் ஆகி பேரலிசிஸ் அட்டாக் ஆகி படுத்த படுக்கையானார் விஜி. ஒரு கதாநாயகியாக, முன்னணி கதாநாயகியாக பிஸியாக நடித்து கொண்டிருந்த போது இது போல் நடந்ததுன்னா அது எவ்வளவு கொடுமை பாருங்கள். அதன் பிறகு அந்த தனியார் மருத்துவமனை மீது நஷ்ட ஈடு கேட்டு வழக்கு போட்டு அந்த வழக்கில் ஜெயித்து அந்த தனியார் ஹாஸ்பிட்டல் விஜிக்கு ஒரு நஷ்ட ஈட்டு தொகையை கொடுத்தாங்க. அதன் பிறகு மீண்டும் அவர் இன்னொரு ஆப்ரேஷன் செய்து கொண்டு ரெக்கவர் ஆகி பழைய நிலைமைக்கு திரும்பினார். ஆனால் இந்த ஆப்ரேஷன், பேரலிசிஸ், வழக்கு, மீண்டும் ஆப்ரேஷன், இந்த ப்ராசஸ் முடிகிறதுக்கு சில ஆண்டுகள் ஆனது. அந்த சில வருஷ கேப்பில் வேறு நடிகைகள், புதிய நடிகைகள் ஃபீல்டுக்கு வந்துட்டாங்க. ஸோ விஜியின் இடம் சினிமாவில் பறிபோனது. நடிகை viji aswath, கோழி கூவுது விஜி என்று சொன்னால் ரசிகர்கள் எல்லோருக்கும் நல்ல பரிச்சயம். இவர் 1966ஆம் ஆண்டில் பிறந்தவர். தன்னுடைய 16வது வயதில், அதாவது 1982ஆம் ஆண்டில் டைரக்டர் கங்கை அமரனால் அவருடைய கோழி கூவுது திரைப்படத்தில் அது நடிக்கும்போது விஜய்க்கு 16 வயது. அந்த படத்தில் ஹீரோயினாக அறிமுகமாகி ஏராளமான ரசிகர்களின் மனங்களில் இடம் பிடித்தவர்தான் விஜி. இவருடைய அப்பா பெயர் அஸ்வத். விஜி சாட்சி, பொய்க்கால் குதிரை. பொய்க்கால் குதிரை என்பது கே பாலச்சந்தர் இயக்கிய படம். அதில் கவிஞர் வாலியின் மகளாக ஹீரோயினாக நடித்திருப்பார் விஜி. பலமுறை டிவியில் அந்த படத்தை போடுவதுண்டு. நானும் டிவியில் தான் பார்த்து ரசித்திருக்கிறேன். அப்புறம் உள்ளம் உருகுதடி, அண்ணே அண்ணே, டௌரி கல்யாணம், கரிமேடு கருவாயன் போன்ற பல்வேறு தமிழ் படங்களில் நடித்திருக்கிறார். தமிழ் மட்டுமல்லாமல் தெலுங்கு, கன்னடம் உள்பட பல மொழிகளில் மொத்தம் 40க்கும் மேற்பட்ட படங்கள் நடித்திருக்கிறார் விஜி.
என் வேர்களாக விளங்கும் யூடியூப் நேயர்களுக்கு வித்தகன் சேகரின் அன்பு வணக்கங்கள். Thiraikoothu சேனல் நேயர்களே, நான் பல சேனல்லையும் கொடுக்குற பேட்டிகளை நீங்கள் பார்க்க வசதியாக என்னுடைய ட்விட்டர், அதாவது எக்ஸ் ஐடி vithagan86045 நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். இளம் நடிகையின் தற்கொலைக்கு யார் காரணம்? நடிகையின், அதாவது மகளின் நினைவாக அப்பா செய்த நெஞ்சை உருக்கும் காரியம். இதுதான் இன்னைக்கு கண்டென்ட்டுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி, நடிகை விஜி அஸ்வத், கோழி கூவுது விஜி என்று சொன்னால் ரசிகர்கள் எல்லோருக்கும் நல்ல பரிச்சயம். இவர் 1966ஆம் ஆண்டில் பிறந்தவர். தன்னுடைய 16வது வயதில், அதாவது 1982ஆம் ஆண்டில் டைரக்டர் கங்கை அமரனால் அவருடைய கோழி கூவுது திரைப்படத்தில் அது நடிக்கும்போது விஜய்க்கு 16 வயது. அந்த படத்தில் ஹீரோயினாக அறிமுகமாகி ஏராளமான ரசிகர்களின் மனங்களில் இடம் பிடித்தவர்தான் விஜி. இவருடைய அப்பா பெயர் அஸ்வத். விஜி சாட்சி, பொய்க்கால் குதிரை. பொய்க்கால் குதிரை என்பது கே பாலச்சந்தர் இயக்கிய படம். அதில் கவிஞர் வாலியின் மகளாக ஹீரோயினாக நடித்திருப்பார் விஜி. பலமுறை டிவியில் அந்த படத்தை போடுவதுண்டு. நானும் டிவியில் தான் பார்த்து ரசித்திருக்கிறேன். அப்புறம் உள்ளம் உருகுதடி, அண்ணே அண்ணே, டௌரி கல்யாணம், கரிமேடு கருவாயன் போன்ற பல்வேறு தமிழ் படங்களில் நடித்திருக்கிறார். தமிழ் மட்டுமல்லாமல் தெலுங்கு, கன்னடம் உள்பட பல மொழிகளில் மொத்தம் 40க்கும் மேற்பட்ட படங்கள் நடித்திருக்கிறார் விஜி. விஜயகாந்த், சரத்குமார் போன்ற பிரபல கதாநாயகர்களுடனும் ஜோடியாக நடித்திருக்கிறார். விஜிக்கு அவர் கேரியரில் ஒரு பெரிய ஹீரோயினாக இருந்த அந்த காலகட்டத்தில் முதுகு தண்டுவடத்தில் ஒரு சிறிய உடல்நல பிரச்சனை ஏற்பட்டது. இதற்காக ஒரு பிரபல தனியார் மருத்துவமனையில் சேர்ந்து அறுவை சிகிச்சை செய்து கொண்டார் விஜி. ஆனால் அந்த அறுவை சிகிச்சையின் அது சரியாக செய்யப்படவில்லை என்பது விஜி தரப்பில் முன்வைத்த குற்றச்சாட்டு. ஸோ ஆப்ரேஷன் தப்பாக செஞ்சதுனால அது அவருக்கு இன்ஃபெக்ஷன் ஆகி பேரலிசிஸ் அட்டாக் ஆகி படுத்த படுக்கையானார் விஜி. ஒரு கதாநாயகியாக, முன்னணி கதாநாயகியாக பிஸியாக நடித்து கொண்டிருந்த போது இது போல் நடந்ததுன்னா அது எவ்வளவு கொடுமை பாருங்கள். அதன் பிறகு அந்த தனியார் மருத்துவமனை மீது நஷ்ட ஈடு கேட்டு வழக்கு போட்டு அந்த வழக்கில் ஜெயித்து அந்த தனியார் ஹாஸ்பிட்டல் விஜிக்கு ஒரு நஷ்ட ஈட்டு தொகையை கொடுத்தாங்க. அதன் பிறகு மீண்டும் அவர் இன்னொரு ஆப்ரேஷன் செய்து கொண்டு ரெக்கவர் ஆகி பழைய நிலைமைக்கு திரும்பினார். ஆனால் இந்த ஆப்ரேஷன், பேரலிசிஸ், வழக்கு, மீண்டும் ஆப்ரேஷன், இந்த ப்ராசஸ் முடிகிறதுக்கு சில ஆண்டுகள் ஆனது. அந்த சில வருஷ கேப்பில் வேறு நடிகைகள், புதிய நடிகைகள் ஃபீல்டுக்கு வந்துட்டாங்க. ஸோ விஜியின் இடம் சினிமாவில் பறிபோனது. எனவே அவர் மீண்டும் நடிக்க வந்தபோது அவருக்கு கதாநாயகி வாய்ப்பு கிடைக்கவில்லை. எனவே துணை கதாபாத்திரங்களில் நடித்தார். அதன் பிறகு ஐட்டம் டான்ஸ் எனப்படுகிற குத்து பாடல்களில் ஒரு பாடலுக்கு மட்டும் வந்து நடனமாடி விட்டு போகிற அந்த ஐட்டம் டான்ஸராக கூட இறங்கி வந்து நடித்தார் விஜி. சூரியன் திரைப்படத்தில் பிரபுதேவாவுடன் விஜி ஆடிய லாலாக்கு டோல் டப்பிமா பாடல் இன்றளவிலும் அன்றைக்கிருந்த இளைஞர்கள் மத்தியிலும் சரி, இன்றைக்கு இருக்கிற இளைஞர்கள் மத்தியிலும் சரி, அது ஏன்னா டிவியில் அடிக்கடி போட்டுக்கிட்டு இருக்கிறாங்கன்றதுனால இன்றைக்கும் அது ரொம்ப பிரபலமான ஒரு ஐட்டம் டான்ஸ் பாடல். இதன் பிறகு ரஜினிகாந்த் படத்திலும் விஜய் படத்திலும் விஜயகாந்த் படத்திலும் என பல முன்னணி கதாநாயகிகளின் படங்களிலும் ஐட்டம் டான்ஸ் ஆடினார் விஜி. மச்சினிச்சி வந்த நேரம் மண்மணக்குது இந்த பாடல்தான் விஜி ஆடிய கடைசியாக நடனமாடிய பாடல். இந்த பாடலில் நடித்து முடித்த உடனே அவர் மயங்கி விழுந்து விட்டார். அதன் பிறகு அவரை ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் சேர்த்துருக்காங்க. அதுக்கு பிறகு அவர் நடிக்கவே வரவில்லை.
இதுக்கிடையில் விஜியின் பரிதாப நிலைமை அறிந்த விஜயகாந்த் தன்னுடைய சிம்மாசனம் திரைப்படத்தில் விஜிக்கு ஒரு முக்கிய ரோல் கொடுத்து நல்ல சம்பளமும் கொடுத்து நடிக்கச் செய்தார். அப்போதே விஜியிடம் தன்னுடைய அடுத்த திரைப்படமான வாஞ்சிநாதனில் கூட விஜிக்கு ஒரு மெயின் கேரக்டர் கொடுப்பதாக வாக்களித்திருந்தார் விஜயகாந்த். ஆனால் சிம்மாசனம் திரைப்படம் வெளியான அதே ஆண்டு நவம்பர் 27ஆம் தேதி வீட்டில் அப்பா இல்லாத நேரம் பார்த்து தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டு இறந்து போனார் விஜி. அப்போது அவர் ஒரு தற்கொலை கடிதமும் எழுதி வைத்துவிட்டு தான் இறந்து போயிருக்கிறார். அந்த சூசைட் நோட்டில் என்ன இருந்ததுன்னா, நான் டைரக்டர் AR ரமேஷை, அவர் என்னை காதலித்தார், அந்த காதலை உண்மை என்று நம்பி நான் ஏற்றுக்கொண்டேன். ஆனால் அப்போதே ரமேஷுக்கு திருமணம் ஆகி இருந்தது. அந்த உண்மையை மறைத்து அவர் என்னை காதலித்தார். கொஞ்ச காலம் கழித்த பிறகு எனக்கு அவர் திருமணமானவர் என்கிற உண்மை தெரிய வந்து நான் அவரிடம் சண்டை போட்டேன். அவர் என்னை சமாதானம் செய்து முதல் மனைவியின் சம்மதத்தை பெற்று என்னை இரண்டாவது திருமணம் செய்வதாகவும் வாக்களித்தார். ஆனால் இப்போது என்னை திருமணம் செய்ய முடியாது என்று மறுத்துவிட்டார். திருமண ஆசை காட்டி என்னை அவர் பயன்படுத்தி கொண்டார். இப்போது அவர் என்னை திருமணம் செய்ய முடியாது என்று மறுத்துவிட்டார். அவருடைய மனைவியும் என்னை ஃபோன் செய்து கண்டபடி திட்டி ஏசி பேசியிருக்கிறார் என்றெல்லாம் தன்னுடைய தற்கொலைக்கான காரணங்களாக கடிதம் எழுதி வைத்திருந்தார் விஜி. எனக்கு யார் மீதும் பகைமையோ தனிப்பட்ட காழ்ப்புணர்ச்சியோ கிடையாது. நான் பேசி வருகிற செய்திகள் சினிமாவில் நடிக்க விரும்பும் பெண்களின் விழிப்புணர்ச்சிக்கானவை. மீண்டும் உண்மை சம்பவங்களுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.